திருச்சிற்றம்பலம். மகாசன்னிதானங்களின் திருவடி மலர்களை போற்றி வணங்குகின்றேன். சைவ சித்தாந்தம் கூறும் முப்பொருள்கள் ஆகிய திரிபதார்த்தங்கள் அவை பதி, பசு, பாசம் என்பன. அவை அனாதியாக இருப்பன, என்றும் உள்ள பொருள்களாக இருப்பன, ஒன்றிலிருந்து ஒன்றொன்று தோன்றாதன. அதுதான் அதனுடைய அடிப்படையாக சொல்லப்படுகின்றது. பதி, பசு, பாசம் என்று பகர் மூன்றில் பதியைப் போலவே பசுபாசம் அனாதி என்று நம்முடைய நூல்கள் கூறுகின்றன. அனாதி என்றால் அ நாதி என்று பிரிப்பார்கள், ந ஆதி என்று பிரிக்கும் வழக்கமும் இருக்கின்றது. ந என்றால் எதிர்மறை பொருள், இல்லாதது என்பது பொருள். ஆதினா தோற்றம், அப்படி தோற்றம் இல்லாதது ந ஆதி என்பதுதான் அனாதி என்று வந்ததாக வடமொழி இலக்கியவான இலக்கணவாணர்கள் நமக்கு காட்டுகின்றனர். அப்படி தோற்றம் இல்லாததாக தொடக்கமில் காலந்தொட்டே இருப்பதாக இந்த முப்பொருள்கள் மூன்றும் எவையெனா பதி, பசு, பாசம் ஆகிய மூன்றும் இருக்கின்றன என்று நம்முடைய நூல்கள் கூறுகின்றன. ந என்னும் பொருள் இங்கு இன்மையை காட்டுகின்றது. ஆதின தோற்றம், ந ஆதி சேர்ந்து அனாதி என்று பொருள் தருகின்றது. அப்படி முப்பு சைவ சித்தாந்தம் கூறும் முப்பொருள்களும் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றாதன, அதே போல தோற்றம் இல்லாதன. இந்த காலத்தில் தான் இன்னது தோன்றியது எனும் தன்மை அவற்றில் காணப்படவில்லை. அதே போல தோற்றம் இல்லை என்பதாலே அவற்றிற்கு அழிவும் இல்லை. தோன்றிய பொருள்தான் அழியும். இவை தோற்றம் இல்லாத பொருள்களாக இருப்பதனாலே அவைகள் அழிவதில்லை. அதே போல நம்முடைய திருமுறைகளிலும் இந்த முப்பொருள் கொள்கை அனாதியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. திருமந்திரம் தான் முதன் முதலில் பதி, பசு, பாசம் என்று பகர் மூன்றில் பதினை பதியை போல் பசு பாசம் அனாதி என்று முப்பொருள்களின் பெயர்களையும் அவற்றின் வரிசை முறையையும் தன்மையையும் கூறுகின்றது. விளையாததோர் பரிசில் வரு பசு பாச வேதனை உன் தழையாகின தவிர அவ்வருள் தலைவனது சார்பாம் என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அதனை பாடுகின்றார். இறைவனது இயல்பை சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் முப்பொருள் கூறுகளாக கூறும் காலத்திலே இறைவன் தான் இவற்றை நாம் தொழிற்படுத்துபவனாக இருக்கின்றான் என்று பாடுகின்றார்கள். பசுக்களாகிய உயிர்கள் தம்மை பிணித்திருக்கும் ஆணவம், கண்மம், மாயை ஆகிய பாசங்களில் இருந்து தவிரும்படி இறைவன் அருள் செய்கிறான் என்பதுதான் அந்த பாடலின் பொருள்களா பொருளாக இருக்கின்றது. பசுவும் பாசமும் வேதனையும் ஒந்தழையும் ஆகியன தவிர அருள் தலைவன் என்ற சொற்கள் அமைத்து கொண்டு நோக்கினால் இந்த பொருளை நம்ம அதை அன்வயப்படுத்தி பார்த்தால் இந்த பொருள் நமக்கு எளிமையாக விளங்கும். அதுபோல உலகை நம்முடைய உயிரை தடை செய்து துன்புறுத்தக்கூடிய இந்த தடையை பாசம் என்று சொல்கின்றோம். அதை வேதனை என்று சொல்வார்கள். ஒன் தழை என்று சொல்லப்படுகிறது இந்த செய்யுளிலே. பாசம் என்பது இயற்கை மலம் எனப்படும் ஆணவ மலம் தான் பாசம். அதனை இருள் மலம் என்று சொல்வார்கள். வேதனைனா இன்ப துன்பங்கள் இரண்டும் வேதனை தான். பிற்காலத்திலே துன்பங்களை மட்டும் குறிக்க பயன்படுத்தப்படும் சொல்லாக அந்த வேதனை என்னும் சொல் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் குறிக்கும் சொல்லாகத்தான் அந்த வேதனை என்னும் சொல் இருக்கின்றது. உண்மையில் அச்சொல் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருக்கின்ற கண்ம மலத்தை குறிக்கின்றது. அதே போல ஒன் தழை என்னும் சொல் மாயாமலத்தை குறிக்கின்றது. சைவ சித்தாந்தத்திலே மாயையை உயிர்களுக்கு விளக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு பொருளாகத்தான் சொல்வார்கள். ஆணவ மலம், இருள் மலம். அறிவை விளக்க விளக்கு விளக்கு ஒளி செய்வதைப் போல இந்த மாயை மாயாமலம் சற்று ஒளி செய்து அறிவு உயிரின் அறிவை விளங்கச் செய்கிறது. அதனால் அதனை ஒன் மலம், ஒன்ன ஒளி பொருந்திய என்று பொருள், ஒன் மலம் என்று குறிக்கின்றார்கள். அதே போல முப்பொருளும் அனாதியாய் உள்ளவை என்பதும் இந்த பாடலின் கருத்தாக இருக்கின்றன. விளையாததோர் பரிசில் வரு என்ற சொல் விளையாதது என்பதற்கு ஒரு காலத்தில் தோன்றாதது என்பதுதான் பொருள். அது அனாதி என்ற சமஸ்கிருத பதத்துக்கு நேர்பொருளாக அதனை பயன்படுத்துகின்றார்கள் திருமுறை ஆசிரியர்கள். விளையாததோர் பரிசில் வரு என்பதற்கு ஒரு காலத்தில் தோன்றாதது, அதாவது உள்ளதாகிய தன்மையோடு, என்றும் உள்ள தன்மையோடு இருப்பது என்பதுதான் பொருள். அததான் அழகா செந்தமிழ்ல விளையாததோர் பரிசில் வரு என்று நம்முடைய திருமுறை ஆசிரியர்கள் காட்டுகின்றார்கள். அந்த விளையாததோர் பரிசில் வரு என்ற அடைமொழி முதலில் பசு என்ற சொல்லோடு தான் சேரும். என்றும் உள்ளதாகிய உயிர் என்ற பொருளை அது தரும். அதே போல அவ்வடை பாசம் என்ற சொல்லோடு சேரும் காலத்தில் அது என்றும் உள்ள மலமாகிய ஆணவ மலத்தை குறிக்கும். இப்படி மூன்றும் இந்த பதி, பசு, பாசம், அனாதி என்னும் தன்மை நமக்கு நம்முடைய சைவ திருமுறைகளிலே காணப்படுகின்றது. இந்த சரி, இந்த மூன்று பொருள்களும் பதி, பசு, பாசம் ஆகிய மூன்று பொருள்களும் என்றும் உள்ளவை, அழிவற்றவை, தோற்றமற்றவை என்று இருக்க கொண்டால் இவைகள் மூன்றும் சமமா? இந்த ஒரே காலத்தில் இரு, அதாவது கால பழமை அறியப்பெறாததுனாலே இது மூன்றும் சமமா என்றால் இல்லை. காரணம் என்னவென்றால் அறி மலம் மலங்கள் வந்து அறிவித்தாலும் அறியாது, அது அறிவற்றது. பசுக்களாகிய உயிர்கள் அறிவித்தால் அறியக்கூடியது, அது சிற்றறிவுடையது. ஆனால் பதியாகிய சிவபரம்பொருள் கடவுள் வந்து அறிய யாரும் அறிவிக்காமலே ஒரு பொருளை அறிவதாகிய பேரறிவுடையது. பேரறிவுடையது பதி, சிற்றறிவுடையது பசு, அறிவற்றது மலம். அதனால் இந்த தன்மையில் அவைகள் ஒன்றுக்கொன்று சமமாகா என்று நம்முடைய நூல்கள் நமக்கு காட்டுகின்றன. அதே போல கடவுள் என்றும் உள்ள பொருள் என்று கொண்டு இந்த மலங்களும் என்றும் உள்ள பொருள் என்று கொள்ளாமல் கடவுளில் இருந்து இந்த இவை இரண்டும் தோன்றிய தோன்றியதாக வைத்துக் கொண்டால் என்ன என்று ஒரு சாரார் கேட்கலாம். அதற்கு என்னவென்றால், ஒரு பொருளில் இருந்து தோன்றும் அந்த பொருள் ஏற்கனவே தோன்றிய ஒரு பொருளின் தன்மையும் தன்னகத்தே கொண்டதாக இருக்க வேண்டும். அதுதான் அடிப்படையாக சொல்லப்படுகின்றது. அப்படி இப்போ ஒரு உதாரணமாக மண்ணிலிருந்து தோன்றிய மண்ணிலிருந்து ஒரு பா ஒரு குயவன் ஒரு பானையை வனைகின்றான் என்றால் அந்த மண்ணுடைய தன்மை அந்த பானையில் இருக்க வேண்டும். அதே போல பொன்னாலான ஒரு நகையை செய்கின்றான் என்றால் அந்த பொன்னாலான ஆபரணமும் பொன்னை போலவே ஒளிமிக்கதாக மதிப்புமிக்கதாக இருக்க வேண்டும். அதுபோல இறைவனிடத்திலிருந்து இந்த தழைகள் தோன்றி இருப்பதாயின் அந்த இறைவனுடைய தன்மை, அவனுடைய பேரறிவு, பேரருள் மாட்சிமை, அவனுடைய முழுதொருங்கறிதல் போன்ற தன்மையெல்லாம் உயிர்களிடத்திலும் பாசத்திடத்திலும் உள்ளதாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லை. உயிர்களிடத்திலும் பாசத்திடத்திலும் இறைவனுடைய தன்மை முழுமையாக இடம்பெறவில்லை. அதனால் இறைவனிடத்திலிருந்து இந்த உயிர்களாகிய பசுக்களும் பாசமாகிய மலங்களும் தோன்றியன என்பது கொள்ளுவதற்கில்லை. அப்படி கொன்றால் அது பொருள் தவறாகிவிடும். அப்போ இப்ப சில நூல்களிலே திருமூலர் பெருமானெல்லாம் பாடுகின்றார், என்ன என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகின்றார்கள். தானெனை முன் படைத்தான் என்றெல்லாம். அப்படி என்றால் உயிரை படைத்ததாக கொள்ளலாமா? உயிரை இறைவன் படைத்தானா என்ற கேள்வி எழும் காலத்திலே இல்லை இல்லை, உயிரை இறைவன் படைக்கவில்லை. அப்படி உயிரை படைத்திருப்பதாக திருமுறைகளிலே வேறு சில அருளாளர்களுடைய நூல்களிலே எல்லாம் இருப்பது தனு கரண புவன போகங்களை படைக்கும் காலத்திலே உயிர்களுக்கு இறைவன் உடலை படைத்திருக்கிறான். அந்த உடலை படைத்த தன்மையை முதற்கொண்டுதான் அவனை உயிரை படைத்ததாக எடுத்து சொல்கிறார்களே ஒழிய அவன் உயிரை படைக்கவில்லை என்பதுதான் சைவத்துடைய அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது. இன்றைய உரையிலே இறைவன் ஆஹ் இறைவனைப் போலவே அந்த மும்மலங்களும் என்றும் உள்ள, இறைவனைப் போலவே பதி, பசு, பாசம் இந்த மூன்று பொருட்களும் இறைவனைப் போலவே என்றும் உள்ள பொருள்கள், பசுவும் பாசமும். அதே போல இந்த மூன்று பொருள்களும் என்றும் அழிவட்டவை, அனாதியாக உள்ளவை, தோற்றம் இல்லாதவை, அதனால் முடிவும் இல்லாதவை. அதே போல இவைகள் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றாதவை என்று நாம் பார்க்கின்றோம். அதே போல இறைவன் பேரறிவுடையவன், உயிர்கள் சிற்றறிவுடையன. அதே போல பாசம் அறிவித்தாலும் அறியாதது, உயிரை இறைவன் படைக்கவில்லை போன்ற தன்மைகளை எல்லாம் இன்றைய சிற்றுரையிலே நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைய வரும் காலத்திலே நாளை நாளைய நாள் நாம் வந்து பதியின் தன் சிறப்பு இயல்புகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.